தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மொத்தம் 2 ஏக்கர் 90 சென்ட்டு. இது புஞ்சை ரெட் சாயிலு. இதில் தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ்லாம் இருக்குதுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்ப்பு கல்லுலாம் நட்டுருக்காங்க பாருங்கள், க்ரீன் கலரில். இதாங்க நம்ம சைட். அப்படியே ஸ்கொயராக வருது பாருங்கள். இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இதாங்க நம்ம தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 350 அடி வருங்க. இந்த சைட்டில் 350 அடி வருது. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இதில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. பைப் லைன் போட்டுக்கிறாங்க. ஒரு ஒரு துண்டுக்கு வந்து பைப் லைன் இருக்குது. நம்ம வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வரும். உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு புஞ்சை லேண்டு, சிங்கிள் ஓனருங்க. இது ஒரு அருமையான இடம். இது மிஸ் பண்ணிடாதீங்க. இது மொத்தம் 2 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன் போட்டிருக்கு, இபி லைன் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அருமையான இடம். இது ஒரு புஞ்சை லேண்டுங்க. இது நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். நம்ம லேண்டை சுற்றி பனை மரமாக இருக்குது பாருங்கள். இதாங்க தாரோட ஃப்ரண்டேஜ். இது ஒரு அருமையான சைட்டு. 2 ஏக்கர் 90 சென்ட்டு, சிங்கிள் ஓனருங்க. மண் வந்து ரெட் சாயில் மண்ணுங்க. இது ரெட் சாயில் மண். அருமையான இடம் இது. பைப் லைன்லாம் போட்டுக்குது பாருங்கள் சைட்டில். அருமையான புஞ்சை இடங்க இது. இப்போ நம்ம அந்த கிணறை வந்து பார்க்க போகிறோங்க. இது ஒரு அருமையான கிணறு. நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரும்பு, வேர்க்கடலை அந்த மாதிரி தான் சாகுபடி பண்ணிக்கிறாங்க. இதாங்க கிணறு. தண்ணி பிரச்சனையே கிடையாது. நல்ல நல்ல தண்ணிங்க கிணறு. இந்த 2-3 போகம் பயிர் வைக்கலாங்க. இது பாருங்கள், 3 போகம் பயிர் வைக்கலாம். இது ஒரு அருமையான கிணறு. ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பவுண்ட்ரி ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். அந்த க்ரீன் கலரு எல்லோ கலர் கல் நட்டு இருக்குது பாருங்கள். அதாங்க சைட்டு. அப்படியே இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. 2 ஏக்கர் 90 சென்ட்டு. இது விலை பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து 30,000 ரூபா சென்ட்டு சொல்கிறாங்க. இடம் வந்து பாருங்கள். எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இது ஒரு அருமையான புஞ்சை இடங்க. சிங்கிள் ஓனருங்க இது.